என் தங்க பிள்ளையே, உன்னுடைய பொருள் ஒன்று காணாமல் போய்விட்டது. அதனை இந்த கருப்பண்ண சாமி நான் கண்டுபிடித்து விட்டு அந்த பொருளை யார் எடுத்தார்கள், எதற்காக அந்த பொருளை எடுத்தார்கள், இப்போது அந்த பொருளை அந்த பொருளை எங்கே மறைத்து வைத்திருக்கிறார்கள் என்று உன் அப்பன் கருப்பண்ண சாமி உன்னிடத்தில் சொல்லிவிடத்தான் வந்திருக்கின்றேன். ஏனென்றால் என் பிள்ளையே, நீ இந்த பொருளை காணாமல் பல நாட்கள் நீ தேடி அலைந்து கொண்டிருந்தாய் அல்லவா? இந்த இந்த பொருள் உன் வாழ்க்கையில் எத்தனை முக்கியம் என்பது இந்த அப்பன் கருப்பண்ண சாமி எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? அதை உன்னை விட்டு சென்றதும் ஆரம்பத்தில் நீ மனதில் பதற்றம் கொள்ளவில்லை. எங்கோ காணாமல் சென்று விட்டது என்றுதான் இதுவரையும் என் குழந்தை நீ நினைத்து கொண்டிருந்தாய். ஆனால் சில காலமாகவே பில்லி சூனியம் ஏவல்கள் எல்லாம் சில வார்த்தைகளை கேட்டு அதை கேட்கும்போது உன் மனதிற்குள் ஒரு பதற்றம் வரத்தான் செய்கிறது. அந்த பொருள் எங்கே, அதை வைத்து அவர்கள் கெடுதல்கள் ஏதேனும் செய்திருப்பார்களோ அல்லது தீங்குகள் ஏதேனும் செய்திருப்பார்களோ, உனக்கு சந்தேகத்தை அதிகமாக உண்டாகுகின்றதல்லவா? என் பிள்ளையே, உனக்குள் இந்த சந்தேகமும் பயமும் நியாயமானதுதான். ஏனென்றால் யாரையும் இன்று இருக்கக்கூடிய காலத்தில் எளிதாக நம்பி முடி இல்லை அல்லவா? அடுத்தவரின் வாழ்க்கையை கெடுப்பதற்காக யார் வேண்டுமானாலும் செய்வது துணிந்து நிற்கின்றார்கள். இதற்கு மத்தியில் நான் சற்று கவனமாகத்தானே இருக்க வேண்டும். அதே நேரத்தில் என் பிள்ளை, நீ இந்த கருப்பண்ண சாமியை உனக்கு துணையாக கொண்டிருப்பதனால் உனக்கு எந்த ஒரு பயமும் வேண்டாம். அப்பன் சொல்வதை நீ என்னவென்று முழுமையாக கேட்க வேண்டும். அதன் பிறகு உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் என்ன என்பதையும் நீயாகவே தெளிவாக புரிந்து கொள்வாய். உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கையில் உனக்கென்று நான் கொடுக்கின்ற பல நல்ல விஷயங்களை எல்லாம் உன்னை முழுமையாக வந்தடையாமல் தடங்களாகவே சென்று கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, எந்த ஒரு இடத்தில் உனக்கு பிரச்சனைகள் வந்தாலும் சரி, அந்த இடத்தில் என் பிள்ளை நீ வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று உனக்கு நான் பலமுறை தைரியங்களை கொடுத்திருக்கின்றேன். உன்னால் முடியும் என்று நீ கைவிட்ட பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு எத்தனையோ பாடங்களை எல்லாம் கற்றுக் கொடுத்திருக்கிறது. ஆனாலும் என் பிள்ளை இந்த கருப்பண்ண சாமியின் வழிகாட்டுதலோடு நம்பிக்கையோடு நிம்மதியோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? நீ தொலைத்த ஒரு பொருள் எங்கே இருக்கிறது என்று கேட்பாயானால் அந்த பொருள் இருக்கின்ற இடத்தை நான் கண்டுபிடித்து விட்டேன். அதிலும் அது உன்னுடைய துரோகியின் இல்லத்தில் தான் இருக்கிறது என்று சொன்னால் அதை உன்னால் நம்ப முடிகிறதா? இவர்கள் எப்படி இதை செய்தார்கள்? நமக்கு தெரியாமல் இதை எப்படி நம் இடத்திலிருந்து எடுத்தார்கள்? நாம் இவர்களுக்கு இப்படி ஒரு வாய்ப்பு எல்லாம் உருவாக்கி கொடுக்கவில்லையே என்றெல்லாம் கூட என் பிள்ளை நீ நினைக்கலாம். என் தங்க பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் நீ அறியாத நேரத்தில் உனக்கு இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு வேண்டிய ஒன்று உன் எதிரியிடத்திலிருந்து என்றும் நீ பதறமடையாதே, பதறவும் வேண்டாம். நான் சொல்வதை கவனமாக கேட்டு உன்னுடைய மன வலிமையை நீ அதிகப்படுத்த வேண்டும். உனக்கு என்ன நடக்க வேண்டும், எது நடக்க வேண்டும் என்று உன் அப்பன் கருப்பண்ண சாமி நான் உனக்கு தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். நான் ஆசை ஆசையாக ஒரு பொருளை பார்த்து பார்த்து வாங்கி வைத்திருந்தால் அந்த பொருள் ஒரு நாள் காணாமல் போகும்போது மனது மிகவும் வருத்தப்படும் அல்லவா? அதற்கான காரணம் என்று பார்த்தால் அது உன்னுடைய கவனக்குறைவாலும் உன்னுடைய மௌனத்தாலும் சென்று விடுகிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நொடி உன் அப்பன் சொன்ன வார்த்தைகள் உனக்கு புரியும் என்றால் நிச்சயமாக இனி எக்காரணம் கொண்டும் உன்னிடத்தில் இருக்கின்ற எந்த ஒரு விஷயத்தையும் நீ விட்டுவிட மாட்டாய். உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு மிகப்பெரிய நன்மையும் சர்வ நிச்சயமாக கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பண்ண சாமி உன்னிடத்திலிருந்து இந்த பொருளை எடுத்து சென்றவருக்கு தக்க பதிலடி கொடுக்கவும் அவர்களுக்கான தண்டனை கொடுக்கவும் தயாராக இருக்கிறேன். என் பிள்ளையை நீ தொலைத்தது என்ன விஷயம் என்று தெரியுமா? உனக்குள் இருக்கின்ற ஒரு விஷயதான். அதை எப்படி தொலைத்தாய் என்று முதலில் உன்னிடத்தில் சொல்லிவிடுகின்றேன். அதன் பிறகு நீயாகவே அதையெல்லாம் மனதார ஒப்புக்கொள்வாய். எந்த ஒரு இடத்திலும் நீ இந்த வாழ்க்கையில் உன்னுடைய வெற்றிகளை விட்டு கொடுத்தது கிடையாது. யார் வாழ்க்கையில் என்ன ஒரு பிரச்சனை என்றாலும் முன்னின்று அதையெல்லாம் நீ தீர்த்து கொடுத்திருக்கின்றாய். மற்றவர்களுக்கு எப்போதுமே நல்ல அறிவுரைகளை தான் நீயும் வழங்குகின்றாய். நல்லதே நடக்கும் என்ற உன்னுடைய வார்த்தையை கேட்டு எத்தனையோ பேருடைய வாழ்க்கையெல்லாம் நல்லபடியாக மாறி இருக்கின்றது. உன்னுடைய அறிவுரைகளை கேட்டு உன்னிடத்தில் ஒரு ஐந்து நிமிடம் பேசினால் நம்முடைய கவலைகள் எல்லாம் மறந்து போகும் என்கின்ற எண்ணம் மற்றவருக்குள் இருந்திருக்கின்றது. இப்படி நல்ல எண்ணங்களோடு தான் மற்றவர்களோடு நீ பழகி வந்தாய். ஆனால் உன் மீது பொறாமை கண்ட அந்த துரோகி என்ன செய்தார் என்று தெரியுமா?
என் குழந்தையே, கருப்பண்ண சாமி சொல்வதை இந்த இடத்தில்தான் நீ கவனிக்க வேண்டும். உன்னிடத்தில் பேசி பேசி அதிகமாக களைத்துறைந்து அடி உனக்குள் இருந்த நேர்மறையான ஆற்றல்களை அவர்கள் வெளியே எடுத்து சென்று விட்டார்கள். ஒரு சிறு பிரச்சனை வந்தால் கூட பார்த்தாயா, உனக்கு இதனால் தான் இப்படி நடந்தது, இனிமேல் இதை செய்யாதே, அவர்களுக்கு இந்த உதவியை செய்தால் நான் உனக்கு இது கிடைக்காமல் போனது என்பதையும் நீ அப்படி நடந்து கொண்டதனால்தான் இப்படி நடக்காமல் போனது என்று சொல்லி சொல்லி மேலும் மேலும் உனக்கு எதிர்மறையான எண்ணங்களை எல்லாம் இவர்கள் விதைத்து விட்டார்கள். உனக்குள் இருந்த எதிர்மறையான சிந்தனைகள் விலகும்படியான காரியத்தையும் செய்து விட்டார்கள். அது மட்டுமல்ல, இந்த வாழ்க்கையின் மீது உனக்கு இருந்த பிடிப்பினை இல்லாமல் போகவும் செய்து விட்டார்கள். இப்படிப்பட்டதை உனக்கு செய்ததன் மூலமாக முக்கியமான ஒரு துரோகி என்பதையும் நீ புரிந்து கொள். இவர்கள் செய்த இந்த காரியத்தினால் தான் இப்போது சற்றென்று ஒரு பிரச்சனை வந்தால் கூட நீ மனமுடைந்து விடுகின்றாய். எந்த விஷயத்தை செய்வதற்கும் நீ முன்வருவது கிடையாது. இது நம்மால் முடியும் என்று ஒரு நாளும் நினைப்பது கிடையாது. இதுவெல்லாம் முடியுமா முடியாதா என்று ஒருபோதும் இதற்கு முன்பு நீ சிந்தித்ததும் கிடையாது. ஆனால் ஒரு சின்ன சவால் வந்து விட்டாலே அதை பற்றி நீ அதிகமாக இப்போது பேசிக் கொண்டிருக்கிறாய். என் பிள்ளையை யாராவது இப்போது உன்னிடத்தில் வந்து ஆறுதல் கேட்டால் கூட நானே இங்கு ஏகப்பட்ட பிரச்சனையில் இருக்கிறேன் என்று சொல்லியே தவிர யாரிடத்திலும் மனம் விட்டு பேச நீ நினைப்பதும் இல்லை. இந்த கருப்பண்ண சாமி சொல்வது எல்லாம் உண்மைதான் என் பிள்ளையே. அதனால் நீ இப்போது என்ன செய்ய வேண்டும் என்பதையும் சொல்லிவிடுகின்றேன். உன்னுடைய மனதில் நீ மீண்டும் மீண்டும் எதிர்மறையான எண்ணங்களை கொண்டு வர வேண்டும். அதை நீ யாரிடத்தில் தேடி சென்று பெற வேண்டிய அவசியமும் இல்லை. அது உனக்குள் தானே இருக்கின்றது. உனக்குள் இருக்கின்ற இந்த நேர்மறையான சிந்தனைகளை நீ வெளிக்கொண்டு வர வேண்டும். உனக்குள் இருக்கின்ற இந்த எதிர்மறையான நேர்மறையான ஆற்றல்களை இதையெல்லாம் எதிர் சரியாக செய்து விட்டாயானால் இந்த வாழ்க்கையில் இனி உனக்கு நடக்கவிருக்கின்ற எல்லா விஷயங்களும் மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, இனி எந்த ஒரு பொருளும் உன்னை விட்டு காணாமல் போனதற்கு நீ ஒருபோதும் வாய்ப்புகள் கொடுக்க கூடாது என்பதை நீ புரிந்து கொள். எதுவும் உன்னை விட்டு செல்ல நீ அனுமதிக்க கூடாது. என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கருப்பண்ண சாமி திருப்பங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கப் போகிறது என்று நீ மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். இதுவரை உனக்கு கிடைக்காமல் இருந்தோ அல்லது எந்த எந்த ஒரு விஷயங்கள் எல்லாம் இனிமேல் நடக்க இருக்கின்ற நாட்களில் நீ அடைய போகின்றாய். உன் அப்பன் மீது நீ நம்பிக்கை அதிகமாக வைத்து விட்டாய் அல்லவா? அப்படி இருக்கும்போது இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி காட்டுவது என்னுடைய முழு பொறுப்பாக மாறி இருக்கிறது. நான் ஒருபோதும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். நான் என்றும் என்றென்றும் உன்னுடனே துணையாக இருந்து உன்னை நல்வழியில் நடத்தி செல்ல போகிறேன். அது மட்டுமல்ல, உனக்கு வரக்கூடிய பெரிய ஆபத்துகளிலிருந்து உன்னை காப்பாற்றி உன்னுடைய உடல் நலையும் உன்னுடைய குடும்ப நலத்தையும் நான் மீட்டெடுக்கப் போகின்றேன். அதுவரையில் உனக்கு பொறாமை பொறுமை என்பது கொஞ்சம் அவசியம் தேவைப்படுகின்றது. உன் அப்பன் வாக்கு கொடுத்து விட்டேன் என்றால் இனி நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா? பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வது கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து அந்த சூழ்நிலைகளை எல்லாம் வெற்றி கொண்டு நிம்மதியாக இருப்பதே உண்மையான சந்தோஷம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு நிரந்தரமான சந்தோஷம்தான் வாழ்க்கையில் அமையப் போகிறது. இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிகவும் எளிமையாக கடந்து வரவும் ஜெயித்து வரவும் அத்தனை திறமைகளையும் நான் உனக்கு கொடுக்க போகிறேன். உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த கருப்பண்ண சாமி கொண்டு வந்து கொடுக்க போகின்றேன். அது மட்டுமல்ல, நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழக்கிக் கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? உன்னிடத்திலேயே புன்னகத்தையும் புன்னகையும் மண் மௌனத்தையும் நீ எப்போதுமே வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதமாக பயன்பட போகின்றது. என் குழந்தையே, உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்து நிறுத்தும். சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டாய். ஆனால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு உனக்கு இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும். அதனால் இதை இரண்டையுமே நீ எப்போதுமே உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கை யாராலும் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டும் என்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்பேற்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடிய போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகிறாய். ஒவ்வொரு படிக்கட்டையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய். இதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதையெல்லாம் இனி உன்னை தேடி வரப்போகின்றது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகின்றது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு அல்லவா என்பதை நினைவில் வைத்துக்கொள். அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்து விட்டு அதற்கான சக்தியையும் நான் கொடுக்க போகின்றேன். என் அன்பு குழந்தையே, இந்த சூழ்நிலைகளை உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமி சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் பார்த்து நீயாகவே எந்த ஒரு விஷயத்தையும் தவறு என்று விட்டு விடாதே. உனக்கு சொந்தமாக நீ செய்யும் போது உன் அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெற செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து எந்த சூழ்நிலையிலும் விருத்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலையில் வந்துவிட வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பன் நினைத்து கொண்டது எல்லாம் என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றாலும் யாராவது செய்ய முடியாது. உன் அப்பன் துணையாக இருக்கின்றார். நான் இதை செய்துவிட்டுதான் வேறு எந்த வேலையும் என்ற தன்னம்பிக்கையை உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் எப்போதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்போதும் நீயாகவே உனக்குள் பேசிக் கொள்கின்றாயோ அப்போது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும் என்பதை சிறப்பாக செய்வேன் என்பதையும், என்னை விட இங்கு யாரும் இல்லை, இந்த வேலை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது, நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும் அல்லவா? உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக சிந்திக்க தொடங்கிவிட்டாய். உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டமாக மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டும் செய்வார்கள். தவறுகள் செய்தவர்க்கோ துரோகம் செய்தவருக்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி எதுவும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடிவிடுவார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்க போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்கு தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நினைத்து கொண்டு தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே வருவதனால் நீ எதிர்பார்த்ததை விட அதிக அதிகமான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து தரப்போகிறேன் என்று நினைத்தாலும் பரவாயில்லை. என்றும் யாரையும் ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறு தவறு செய்தவர்களையும் துரோகம் செய்தவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, அப்படிப்பட்டவரிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான தவறினை உணர வேண்டும். உன்னுடைய நடவடிக்கையில் தான் அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக் கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உருவ உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டும் பலி பதிலாகவும் பரிசாகவும் விரைவில் உன் வாழ்க்கையை மாறும் அல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களே உணர்ந்து கொண்டுவார்கள். எப்போதும் நீ மற்றவரிடத்தில் நன்றி உணர்வோடு இருந்து நிச்சயமாக அது உனக்கு எல்லா நன்மைகளையும் வந்து கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்கள் என்றும் என்றென்றும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.